மூணாவது விஷயம் எல்லாம் சொல்லி காட்டுறான், வலஹமுல் ஹின்சீர். இதே வசனத்தில் எல்லாமே இந்த 4 வசனத்தில் தான். 2 173, 5 3, 6 145, 16 115. இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, பன்றியுடைய மாமிசம் உங்களுக்கு ஹராம், வலஹமுல் ஹின்சீர். இந்த 4 வசனத்தில் இந்த வாசகம் இருக்குது, உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, பன்றியுடைய இறைச்சி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த வசனம் இருக்கிறது. அப்போ மூணாவது வந்து பன்றி, ஒரு பொருளுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்று சொன்னால் பன்றியை தான் தடுத்திருக்கிறான். விளங்குதா? நாயை கூட பேரை சொல்லி குரானில் என்ன செய்யலை, தடுக்கப்படலை. தடுக்கப்பட்டு பேரை சொல்லி ஹராமாக்குனது என்றால் பன்றி மட்டும்தான். இந்த பன்றியை பொறுத்த வரைக்கும் இது இஸ்லாத்தில் மாத்திரம் தடுக்கப்பட்டது கிடையாது. முந்தைய வேதங்களில் வேதத்தை அடிப்படையாக வைத்த எல்லா மதங்களிலும் பன்றியை பற்றி சாப்பிடுவது நல்லது இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு சொன்னப்பட்ட மாதிரி தான் மார்க்க சட்டப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா யூதர்களும் பன்றியை சாப்பிடக்கூடாது, கிறிஸ்தவர்களும் பன்றியை சாப்பிடக்கூடாது. பன்றி இப்போ யாராவது சாப்பிடுவாங்கன்னு சொன்னால் அந்த வேதத்துக்கு எதிராக தான் சாப்பிட்றாங்க. இப்போ கிறிஸ்தவ மக்கள் சாப்பிட்றாங்க, பன்றியெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொன்னாலும் அவங்க வேதப்படி சாப்பிடலாமான்னா சாப்பிடக்கூடாது. யூதர்களும் சாப்பிடக்கூடாது. யூதர்கள் இதை பேணுறாங்க. யூதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பன்றியை சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, நம்ம எப்படி பன்றியை சாப்பிட மாட்டோமோ அந்த மாதிரி யூதர்கள் பன்றியை சாப்பிட மாட்டாங்க. அவங்க அந்த வேதத்தில் உள்ளதை கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் இவங்களும் ஏற்றிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் ஏற்றிருக்கக்கூடிய வேதத்தில் தான் அந்த விஷயம் இருக்கிறது. ஆனால் அதை வேதத்தில் படிக்கிறாங்க, அதை மீறி என்ன செய்கிறாங்க, பன்றியை சாப்பிட்றாங்க. உதாரணம் பைபிள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு தகவலுக்காக வேண்டி லேவியராகமம்னு ஒரு ஆகமம் இருக்குது. அதாவது லேவியராகமம்னா மூசா நபிக்கு அருளப்பட்ட தௌராத்துன்னு அவங்க சொல்கிறாங்க. நம்மள்ட்ட அப்படி சொல்லுவாங்க, தோராம்பாங்க. தௌராத்துடைய 5 ஆகமத்தை தௌராத்தும்பாங்க. அதில் லேவியராகமும் ஒரு ஆகமம். அதில் என்ன வருதுன்னா 7வது 8வது வசனத்தில் வருகிறது, பன்றியின் குழம்பு, பன்றியுடைய குழம்புன்னா அந்த காலில் உள்ள குழம்பு இருக்கும்ல, அது வந்து விரி குழம்பும் இரண்டாக பிளந்ததும். அவங்க பைபிள் சட்ட பிரகாரம் அந்த கால் குழம்பு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். சில குழம்புகள் வந்து ரவுண்டாக முழுசாக இருக்கும், சில பிராணிகளுடைய குழம்புகள் வந்து ரெட்டையாக அறுக்கப்பட்ட மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும் கால் குழம்பு. ஆட்டுக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ரெண்டாக பிளக்கப்பட்ட மாதிரி இருக்கும். குதிரைக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரே இதாக தான் இருக்குது, ரவுண்டாக இருக்கும் அந்த பாதம். அந்த பாதங்கள் வந்து எதுக்கு ரெண்டாக பிளக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் அதை சாப்பிடலாம், ரெண்டாக பிளக்கப்பட்டாட்டி சாப்பிடக்கூடாதுன்னு பைபிளில் இருக்குது. அதில் வந்து அந்த பன்றி வந்து ரெண்டாக பிளக்கப்பட்டு இருந்தாலும் அது பிரத்யேகமாக தடைனால வருது. எப்படி வருது? பன்றியுடைய குழம்பு விரி குழம்பும், விரி குழம்பும்னா அந்த ரெண்டாக பிரிக்கிறது தான், இரண்டாக பிரிந்ததுமாக இருந்தும் அது அசை போடாது, அது உங்களுக்கு அசுத்தமாக இருக்கும். லேவியராகமத்தில் பைபிளில் வருது, அசுத்தமாக இருக்கும். இவைகளின் மாமிசத்தை புசிக்கவும் இவைகளின் உடல்களை தொடவும் வேண்டாம், இவைகள் உங்களுக்கு தீட்டாக இருக்க கிடையாது, தொடக்கூட கூடாதுன்னு இருக்குது. பைபிள் என்ன இருக்கிறது? நீங்கள் பன்றியுடைய மாமிசத்தை சாப்பிடவும் கூடாது, பன்றியை தொடவும் கூடாது அப்படின்னு இருக்குது. ஆனால் எல்லா கிறிஸ்தவரும் என்ன செய்கிறாங்க, பன்றியை வந்து உணவாக கொள்வதை கொள்கையாக வச்சுருக்கிறாங்க. அவங்க மதப்படி செய்யக்கூடாது. லேவியராகமத்தில் அப்படி இருக்குது. அதே மாதிரி வந்து உபாகமம், அது உபாகமமும் அந்த தோராவில் 5 ஆகமத்தில் அது ஒரு ஆகமம் தான், தௌராத்துங்கிறாங்கல்ல, அதில் உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பன்றியும் புசிக்கத்தகாது.
அதாவது உபாகமத்தில் 14வது அதிகாரத்தில் 8வது வசனத்தில் வருகிறது, பன்றியும் புசிக்கத்தகாது, அது விரிகுளம்புள்ளதாக இருந்தும் அசை போடாது இருக்கும், அது உங்களுக்கு அசுத்தமாக இருப்பதாக, இவைகளின் மாமிசத்தை புசியாமலும் இவைகளின் உடலை தொடாமலும் இருப்பீர்களாக. அப்போ அந்த உபாகமத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, பன்றியை வந்து சாப்பிடவே கூடாது, அந்த கால் வந்து விரி குழம்பு இருந்தால் கூட இதுக்கு மட்டும் தனி சட்டம், இதை நீங்கள் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதில் சொல்லப்பட்ட உபாகமத்தில் வருகிறது ஹராம்னு சொல்லி. அதே மாதிரி வந்து ஏசாயா, அது ஏசாயாவில் என்ன வருதுன்னு கேட்டால், ஏசாயாவில் வந்து 65வது அதிகாரத்தில் 3, 4, 5 இந்த வசனங்களை பாருங்கள், என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். அந்த ஜனங்கள் என் சந்நிதியிலே நித்தம் எனக்கு கோபம் உண்டாக்கி தோட்டங்களிலே பலியிட்டு செங்கற்களின் மேல் தூபம் காட்டி பிரேத குழிகள் அண்டையில், பிரேத குழின்னா அடக்கஸ்தலம், உட்கார்ந்து பாழான ஸ்தலங்களில் ராத்தங்கி பன்றி இறைச்சி தின்று தங்கள் பாத்திரங்களில் அருவருப்பானவைகளின் ஆணத்தை, ஆணம்னா குழம்பு, ஆணத்தை வைத்திருந்து நீ உன் மட்டில் இரு, என் சமீபத்தில் வராதே, உன்னை பார்க்கிலும் நான் பரிசுத்தன் என்று சொல்கிறார்கள். இவர்களின் கோபத்தால் ஆகிய புகையும் நாள் முழுவதும் எரிய அக்னியாக இருப்பார்கள். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ வந்து இறைவனுக்காக தவம் செய்கிறோன்னு தங்கி பன்றியை தின்னுட்டு அந்த ஆணத்தையும் குடிச்சிட்டு என்ன செய்கிறாங்க, நாங்கள் பரிசுத்தவான்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நீ கிட்ட கூட வராத அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், அந்த பைபிளில் கர்த்தரை எச்சரித்தார் என்று வருகிறது. அப்போ இந்த 3 இடத்துல வந்துருச்சா. 4வது இடத்துல பைபிளில் வருகிறது, ஏசாயாவில் 66:17 வருகிறது, தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்தி கொள்கிறவர்களும் தோப்புகளின் நடுவிலே தங்களை தாங்களே ஒருவர் பின் ஒருவராய் சுத்திகரித்துக் கொள்கிறவர்களும் பன்றி இறைச்சியையும் அருவருப்பானதையும் எலியையும் சாப்பிடுபவர்களும் ஏகமாய் சங்கரிக்கப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ எலி பன்றியெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சங்காரம் பண்ணிடுவேன், தொலைச்சி போடுவேன்னு கர்த்தர் சொல்கிறாராம் என்று எச்சரிக்கிறார்னு பைபிளில் வருகிறது. ஆனால் வந்தாலும் இதை வந்து அப்படி யூதர்கள் கடைப்பிடிக்கிறாங்க. பைபிளில் வர்றதை வந்து இது பைபிள் இந்த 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 வேத ஆகமங்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கும் வேதம், யூதர்களுக்கும் வேதம், ரெண்டு பேரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய வேதங்கள்ல உள்ளது இது. அதில் யூதர்கள் மாத்திரம் என்ன செய்கிறான்னா இதை வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறான். அவன் சாப்பிட மாட்டான், பன்றியை சாப்பிட மாட்டான். கிறிஸ்தவர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பன்றியை சாப்பிட சொல்லி எந்த ஒரு பர்மிஷனும் பைபிளில் கிடையாது, தடை தான் இருக்கிறது. ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா அவன் அந்த பைபிளில் புறக்கணித்து தான் சாப்பிட்றாங்க. எதுக்கு இதை நம்ம சொல்கிறோம்னு கேட்டால், அதாவது உலகத்தில் உள்ள அதிகமான மக்கள் பின்பற்றக்கூடிய மதம் வந்து கிறிஸ்துவ மதம்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது முஸ்லீம் இஸ்லாமிய மதம்னு சொல்கிறாங்க. அப்போ யூதர்கள் இருக்கிறாங்க. இப்படி இப்படி சேர்த்திங்கன்னா உலக மக்கள் தொகையில் ஒரு முக்கால்வாசி வந்துடுது. முக்கால்வாசி மக்கள் மதிக்கக்கூடிய வேதங்கள் பூராவுமே என்ன செய்யுது, பன்றியை கெட்டதுன்னு சொல்லுது. இஸ்லாம் மட்டும் சொல்லலை, அது பன்றியில் ஏதோ விஷயம் இருக்குது.
பன்றி நமக்கு ஹராமாக்கின மாதிரி அவங்களும் ஹராமாக்கி இருக்கிறான், இவங்களும் ஹராமாக்கி இருக்கிறான்ல. எல்லாருமே அது வேறு வேறு சமுதாயங்களில் கூட பன்றி சாப்பிடாம இருக்காங்க. வேதத்துக்கு அப்பாற்பட்ட சமுதாயங்கள் கூட பன்றியை தொட மாட்டாங்க. அந்த வேதத்துக்கு வேதக்காரர்கள் இல்லாத சமுதாயம் இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட என்ன செய்வாங்கன்னா ஒரு திட்டு பன்றி தான் திட்டுவாங்க. போட பன்றி திட்டுறாங்க. அவங்க எதுக்கு திட்டுறாங்கன்னா பன்றி ஒரு அருவருக்கத்தக்க ஒன்றாகத்தான் அவங்க என்ன செய்கிறாங்க. அவங்க அவங்க இருக்கிற காரணம் என்னன்னா சாக்கடையில் உள்ளதில்லை, சாக்கடையில் புரள்றது காரணத்தினாலேயே பன்றியை அதிகமான மக்கள் வெறுக்கிறாங்க. அப்போ உலகத்தில் உள்ள அதிகமான மக்களால் இயல்பாக வெறுக்கப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. வந்து வேதம் முந்தைய வேதங்களிலும் கூட அது தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. பன்றிங்கிறது நமக்கும் பன்றியை ஹராமாக்கிட்டான்லாம், பன்றியை சாப்பிடாதுன்னு. இந்த பன்றியை சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு எங்கேயாவது காரணம் சொல்லியிருக்காங்கன்னா காரணம் சொல்லலை. பன்றி சாப்பிடாதீங்கன்னு மட்டும்தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் சொல்லிட்டான்னு நம்ம தவிர்த்து கொள்கிறோம், தவிர்த்து கொண்டு வருகிறோம். இந்த பன்றி ஹராம் விஷயத்தில் மட்டும் முஸ்லீம்கள் 100% இருக்கிறாங்க. வழங்குதா? இஸ்லாத்தில் எதை கடைப்பிடிச்சாலும் கடைப்பிடிக்காட்டாலும் மோடி பன்றி பன்றின்னு சொல்லக்கூட மாட்டாங்க. எங்கள் ஊர்லலாம் பன்றி வந்து கட்டை காலுமாங்க. பன்றின்னு இப்படி சொல்லுது, வாயை கொப்பளிக்கணும் பன்றின்னு சொல்லிட்டு அல்ல பன்றின்னு சொல்கிறான். வழங்குதா? திங்கதான் கூடாது. பன்றி ஹராம்னு சொல்லும்போது பன்றின்னு சொல்ல தானே வேண்டியிருக்கு. அந்த பன்றிங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. எங்கள் ஊரில் சொல்ல மாட்டாங்க. பன்றியை சொல்லணும்னு செய்வாங்க, கட்டை காலும்பாங்க. அது கட்டைக்காலம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பன்றிங்கிற வார்த்தையை சொன்னாலே தப்புங்கிற அளவுக்கு விளங்கி இருக்கிறாங்க. இப்போ பன்றி எல்லாம் ஹராமாக்கியிருக்காங்க. அந்த ஹராமை விட்டும் அவ்வளோ தூரமாக இருக்கிறாங்க, பயங்கர தூரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஹராமாக்கின மற்ற விஷயங்கள்ல எல்லாம் அவ்வளோ தூரமாக இல்லை. வழங்குதா? வட்டி கிட்டி எல்லாத்துலேயும் சர்வசாதாரணமாக பூந்து விளையாடுறாங்க. அல்லாஹ் ஹராமாக்கின பன்றிக்கு மட்டும் என்ன செய்வாங்க, பன்றி பன்றி சொல்லக்கூடாது, பன்றி முஸ்லீம் எப்படி பன்றி சாப்பிட்றது? சரிதான், அந்த பேணுதல் கரெக்டு தான். பேணுதல் கரெக்டாக இருந்தாலும் இது எல்லாத்துலையும் இருக்கணுமா இல்லையா? எல்லாத்துலையும் இருக்க காணும். சரி, அதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டால் இந்த பன்றியை பொறுத்த வரைக்கும் அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துப்புட்டு நம்ம வேறு இதுக்கு எதிர்வாதம் சில பேர் வைக்கிறாங்க, அது ஒன்று இருக்குது. பன்றியில் வந்து நம்ம உணவாக மனிதர்கள் இன்றைக்கி உட்கொள்கிறாங்கல்ல, நம்ம உட்கொள்ளாட்டாலும் மனிதர்கள் உட்கொள்கிறாங்களே, அதிகமான மக்கள் வந்து பன்றியை உணவாக தானே உட்கொள்கிறாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பன்றியில் வந்து அதிக கொழுப்பு இருக்கிறது. பன்றி இறைச்சியில் என்ன இருக்கிறது கொழுப்புன்னு சொன்னால் ஓவர் எந்தளவு கொழுப்புன்னு கேட்டால் 50-50 கொழுப்பு இருக்குது. 100 கிராம் இறைச்சியை பன்றி இறைச்சி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா 50 கிராம் இறைச்சி, 50 கிராம் கொழுப்பு. 1 கிலோ பன்றி இறைச்சியில் அரை கிலோ கொழுப்பு இருக்குது. அப்போ அந்த கொழுப்பு இவ்வளோ அதிகமாக இருப்பதை வந்து எந்த ஒரு மருத்துவர்களும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இவ்வளோ கொழுப்பு மனிதனுக்கு ஏற்கத்தக்கது கிடையாது. இன்னும் நமக்கு வந்து கம்மியான கொழுப்பு உள்ள ஒரு ஆட்டை கூட என்ன செய்கிறாங்கன்னா சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க. ஆட்டில் வந்து 17 கிராம் தான் கொழுப்பு இருக்குது. 100 கிராமில் 17 கிராம் கொழுப்பு இருக்கும் பொழுது ஆட்டு இறைச்சி திங்காதீங்கிற டாக்டர். ஆட்டு இறைச்சியில் இருக்கிற 100 கிராமுக்கு 17 கிராம் கொழுப்பு ஆட்டு இறைச்சியில். ஆனால் என்ன செய்கிற டாக்டர்கள்லாம் அதை சாப்பிடாதேங்கிறாங்க. மாட்டு இறைச்சியில் 100 கிராமுக்கு 5 கிராம் தான் கொழுப்பு இருக்குது, ரொம்ப கம்மி. அதை கூட சாப்பிடாதேங்கிறாங்க. யாருக்கு? சில ஆட்களுக்கு ஒரு 40 வயசுக்கு உட்பட்டவங்களும் எல்லாம் சாப்பிட சொல்லி போடுறாங்க. 40 தாண்டிட்டாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக போயிடும், அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இது இறைச்சியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறங்க, வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறங்க, ஒரு குறிப்பிட்ட இத்தனை கிராம் எடுத்துக்கிறங்கன்னு சொல்லி மருத்துவர்கள் அதை பரிந்துரை செய்கிற அளவுக்கு உள்ள விஷயமா இருக்குது. இது 17 கிராமுக்கு இவ்வளோ பரிந்துரை.
5 கிராமுக்கே இவ்வளோ கண்டிஷன். ஆனால் 50 கிராம்னா என்னவாகும்? பன்றி வந்து 50 கிராம் அளவுக்கு அதில் பாதிக்கு பாதி கொழுப்பு இருக்குமானால் அது மனிதனுக்கு வந்து சாப்பிட தகுந்தது கிடையாது. அது வந்து அதிகமான கொழுப்புகள் வருவது அவனுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குங்கிறது ஒன்றாவது விஷயமா சொல்கிறாங்க. இது ஒரு கேடு தானே, அது ஒரு கேடு. ரெண்டாவது வந்து பன்றிக்கு வந்து வேர்வை வராது. எல்லா பிராணிகளுக்கும் வேர்வை வரும், மனுஷன் உட்பட. நமக்கு வேர்வை வருது, உடம்பு சூடானவொன்னு அந்த சூடு எதை வச்சு அந்த சூடு குறையுதுன்னா வேர்வை வச்சு தான். கடுமையான வேர்வை வரும், வெப்பமாக இருக்குன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு வேக்குது. எதனால் வேக்குது? அந்த வேர்வை மூலமாக அந்த வந்து அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு தோலை வந்து குளிர செஞ்சிருது. இல்லாட்டி காஞ்சி போய் அதில் கருவாடை மாதிரி போயிடும் உடம்பு. உடம்பு கருவாடு மாதிரி ஏன் ஆவலைன்னு கேட்டால், ஒரு வெளியே காயப்பட்ட கருவாடை போகுதுல, மனிதன் கருவாடை போகணும்ல, ஏன் போக மாட்டேங்கிறான்னு கேட்டால் அவன்கிட்ட அந்த வேர்வை சுரப்பினால் வேர்வை வெளி வந்து அந்த தோள்களை வந்து காஞ்சி போகாமல் என்ன செய்கிறது, தடுக்கிறது. நம்ம குடிக்கிற தண்ணி மற்ற உறுப்புகள்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த தண்ணீர் மூலமாக வேர்வையாக வெளிப்பட்டு நம்ம உடம்பை அந்த குறிப்பிட்ட அளவு வெப்பத்தை தாண்டாமல் பாதுகாத்து கொடுக்குறது. 50 டிகிரி இருந்தாலும் நம்ம உடம்பு 35 டிகிரியில் இருக்கும். ஏன்னாட்டா அது அந்த வேர்வையின் மூலமாக அதை குளிர செஞ்சிற ஒரு அளவுக்கு ஏற்பாடு இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த வேர்வை இருக்குது. தோல் போர்த்தப்பட்ட பிராணிகளுக்கு கூட வேர்வை சுரப்பிகள் இருக்குது. ஆனால் பன்றிக்கு வேர்வை வராது. பன்றிக்கு என்ன செய்ய, வேர்வை வரலன்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் அதனுடைய வெப்பம் வந்து ரொம்ப வெப்பம் அதிக வெப்பத்தில் உள்ளதாகவே இருக்கும். அதனால தான் ஏதாவது போய் சாக்கடையில் தண்ணியில் பிறண்டுக்கிட்டே இருக்க காரணம் அது. இந்த பன்றி வந்து அந்த வெப்பத்தை குறைப்பதற்காகத்தான் எங்கனக்குள்ளே இருக்கோ நல்ல தண்ணியில் போய் புரள்ற காரணம் வந்து நம்ம சாக்கடையில் புரள்ற காரணம், சாக்கடையில் தான் நீங்கள் பொருளை விடுவீங்க, நல்ல தண்ணிலையும் பொருள் அது நல்ல தண்ணியும் விரட்டி விட்ருவீங்க. அப்போ சாக்கடையில் எவனும் ஒன்றும் சொல்ல மாட்டான்னு சாக்கடையில் போய் என்ன செய்ய விழுந்துக்கிறது, விழுங்குதா? அது நீங்கள் நல்ல தண்ணியை குளத்தில் நீங்கள் தடுக்காமல் இருந்தீங்கன்னா அது போய் விழுந்துக்கிறோம். அதுக்கு என்ன செய்யணும், எப்பவுமே தண்ணியிலே இருக்கணும். எப்போவுமே என்ன செய்யணும், தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருந்தால் மாத்திரம்தான் அதில் ஏற்படக்கூடிய அதிகபட்சமான வெப்பம் வந்து குறையும். இல்லைன்னா வேர்வை மூலமாக குறையாது. எல்லா பிராணிகளுக்கும் வேர்வை மூலமாக வெப்பம் குறைகிறது, பன்றிக்கு வேர்வை மூலமாக வெப்பம் குறையாது, வேர்வை சிறப்பு இல்லைங்கிறாங்க. அது ஒரு விஷயத்த இருக்குது. அதே மாதிரி வந்து 29 டிகிரிக்கு மேலே வந்து பன்றிக்கு வெப்பத்தை தாங்க முடியாது. நம்ம 40 டிகிரியும் தாங்கிக்கிறோம்ல, 40 50 டிகிரி வரைக்கும் கூட இப்போ தாங்கிக்கிறாங்க. இப்போ பழைய 50 டிகிரிலாம் வந்துருச்சு. இப்போ சில நாடுகளில் 50 டிகிரி அளவு கூட நம்ம வெப்பத்தை தாங்கிக்கிறோம். 29க்கு மேலே அது தாக்கு பிடிக்காது. அதுக்கு 29 வெப்பம் வந்துருச்சுன்னா உடனே என்ன செஞ்சிடறேன், சாக்கடையில் ஏதாவது தண்ணியில் விழுந்துடும். அப்படி ஒரு அதனால ஒரு கெடுதி வருதுன்னு சொல்கிறாங்க. அது வேர்வை சுரப்பு இல்லாது. அது வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டால், அதாவது ஒரு ஆய்வு செஞ்சாங்க. இப்போ இதயத்தில் வீக்கம் ஏற்படக்கூடிய, இதயம் வீங்குவதுன்னு ஒரு வியாதி. இதயத்தில் ஹார்ட் அட்டாக் வேறு பல மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இருக்கிற சைஸை விட இதயம் கொஞ்சம் பெருசாகி போயிடுது, வீங்கி.
இதயம் வீக்கம் ஏற்பட்டுச்சுன்னா என்னவாயிரும்னு கேட்டால் அது வந்து ஃபங்க்ஷனுக்கு சிரமமாக இருக்கும். அந்த கேப் இருந்ததுன்னா நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இதயம் கொஞ்சம் வீங்கிருச்சுன்னா அது அழுத்தம் கொடுக்குறதுலாம் குறைஞ்சிருமா இல்லையா? வீங்கி போச்சுன்னு சொன்னால் அதுவே கொஞ்சம் அதிகமான இடத்த பிடிச்சிக்கிறோம். காலி இடத்துல இருந்தால் தான் இதயம் வந்து பம்பிங் பண்ண முடியும். இதயத்துக்கு பக்கத்தில் காலி இடம் இருக்கணும். அப்போ தான் அப்படி சுருங்கி சுருங்கி விரிய முடியும். அந்த இதயமே வீங்கி போச்சுன்னு சொன்னால் அந்த காலி இடத்துல அது பிடிச்சிக்கிறோம். அப்படின்னா நம்ம என்ன ஃபங்க்ஷன் சரியாக இருக்காது. அப்போ இந்த மாதிரி கார்டியோ மயோபதி போன்ற அந்த நோய்களுக்கு பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இதயம் வந்து வீக்கம் வந்து பல நாடுகள்லையும் ஆய்வு செய்கிறாங்க. அதாவது மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகளில் வந்து இந்த இதய வீக்கம் உள்ளவங்க 5 மடங்கு அதிகமாக இருக்கிறாங்க. இந்த பன்றி சாப்பிடக்கூடிய நாடுகளில், பன்றி உணவாக சாப்பிடக்கூடிய நாடுகளில் மற்ற நாடுகளில் இருப்பதை விட 5 மடங்கு அதிகமாக இருக்கிறாங்க. பன்றி சாப்பிடாத நாடுகளில் வந்து ஒரு 20 பேருக்கு அந்த இதய வீக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே வந்து 100 பேருக்கு இருக்கும். பன்றி சாப்பிடாத நாடுகளில் ஒரு 20% பேருக்கு வந்து அந்த அந்த நோய் இருக்குது என்று வைத்துக் கொண்டீர்களே ஆனால் அதில் 100 பேர் அந்த மாதிரி நோய் உள்ளவங்களை எடுத்தீங்கன்னு வைங்க, அதில் வந்து 20% பேர் பன்றி சாப்பிடாதவங்கள இருப்பாங்க. 80% பேர் யாராக இருப்பாங்கன்னா அந்த பன்றி சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அப்போ இதய நோய் வந்து இதய வீக்கம்ங்கிற நோய், இதயத்தில் பல நோய்கள் இருக்கிறது. இந்த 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 நோய் வந்து பன்றினால நாடாப்புழுனால தான் ஏற்படுது. பன்றியில் ஒரு நாடாப்புழுன்னு ஒன்று இருக்கிறது, அதன் வந்து எந்த வெப்பத்திலையும் சாவாது. அந்த புழுக்கள் மூலமாகத்தான் இப்படியான பாதிப்பு ஏற்படுதுன்னு இப்போ கண்டறிஞ்சு என்ன செய்கிறாங்க, பன்றி வந்து ஒரு ஆரோக்கியத்துக்கு உரிய உணவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நமக்கு என்ன இல்லை, அது காரணம் கிடையாது. நமக்கு இறைவன், எங்களை இறைவன் தடுத்து விட்டான் ஹராம், சரியா? அதுதான் அடிப்படையில் விளைவிக்கிறேன். இந்த கண்டுபிடிப்புகள்லாம் நாளைக்கு என்ன செய்வான்னா இதில் பெரிய நன்மை இருக்குன்ற ஒரு இன்னொருத்த விஞ்ஞானிகள் வந்து ஏதாவது சொல்லுவாங்க. அட நன்மை தீமை ரெண்டாவது மேட்றது, அது கூடுதல் தகவல் தானே தவிர எங்களுக்கு இறைவன் ஹராம் ஆக்கிட்டானுங்கிறது தான் ஃபஸ்ட்டு தகவல். அதை ஒரு அடிப்படையாக வச்சுக்கிறேன். அப்போ 3 விஷயமாச்சா?